பச்சை பயிறு சாப்பிட்றது எந்த அளவுக்கு நல்லது, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை தருதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பயிர் வகைகளில் ரொம்ப ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா பச்சை பயிறுன்னு தான் சொல்லணும். இந்த பச்சை பயிறு அப்படி இல்லைன்னா பாசிப்பயிறு, இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற ஊட்டச்சத்து உங்களுக்கு அதிக அளவில் நன்மையை தருதுன்னு சொல்லணும். ஒரு பவுல் வேக வச்ச பச்சை பயிரில் 100 கலோரிக்கு மேலே இருக்காது. ஸோ ஒரு பவுல் பச்சை பயிரை நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றது மூலியமா உங்களோட கூந்தல் சருமத்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எடையை குறைக்கணும்னு அவஸ்தைப்படுற பெரும்பாலானோருக்கு இது தெரியறதில்ல. இந்த பச்சை பயிறு சாப்பிட்றது மூலிமா உங்களோட எடை நாளடைவில் குறைஞ்சிட்டே வரும். பச்சை பயிறு நீண்ட நேரம் வயிற்றை நிறைவாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பவுல் பச்சை பயிரை நீங்கள் ஒரு நாளைக்கு உணவுல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் எடை உங்களோட கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். அடுத்தபடியாக ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த பச்சை பயிறு ரொம்பவே உதவி புரியுது. இரும்பு சத்து குறைபாட்டில் அவஸ்தைப்படுற பல பேருக்கு